அனைவருக்கும் வணக்கம். நேற்று வந்து கிரகணம் வந்து சந்திர கிரகணம் நல்லபடியா வந்து முடிவடைஞ்சிருச்சு. இன்னைக்கு காலையில எந்திரிச்சதும் நம்ம வந்து வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டு பூஜை ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு நான் வந்து பூஜைக்கு வந்து பூக்கள்லாம் வந்து பறிச்சு சிம்பிளா வந்து எளிமையா விளக்கு ஏற்றி சாம்பிராணி மட்டும் காமிச்சேன். வீட்டில் இருக்க பூ அரளி செவ்வரளி பூ பூத்து இருந்துச்சு, அதை வச்சுதான் நான் இன்னைக்கு வந்து பூஜை பண்ணியிருந்தேன். குலதெய்வத்துக்கு மெயினா வந்து நான் வந்து விளக்கு போட்டு நல்லபடியா வந்து வேண்டிக்கிட்டேன். இந்த கிரகணத்தினால பெரிய பிரச்சனைகள் எதுவும் வரும் அப்படின்னு சொல்லி சில பேர்லாம் வந்து சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து சில ராசிகளுக்கு இந்த மாதிரி பிரச்சனை அந்த மாதிரி பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. நான் வந்து அதுல ரொம்ப நம்பிக்கை இல்லை, கடவுள் நம்பிக்கை இருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா மனுஷங்க சொல்ற அந்த சில விஷயங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து நான் முழுசா நம்புறது இல்லை. எனக்கு வந்து நாகமணி கோயில்ல அவங்க சொல்ற உத்தரவு, அதுக்கப்புறம் நான் நம்பிக்கையா வந்து ரெகுலரா பாக்குற ஜோசியர் அவங்க சொல்றது, அதே மாதிரி நம்ம சாமி வந்து நம்ம கனவுல ஏதாவது அறிவுறுத்துவாங்க இல்லையா, இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் தான் நம்புவேன். எல்லா விஷயத்தையும் போட்டு மனசுல போட்டு நான் குழப்பிக்க மாட்டேன். இவங்க இப்படி சொல்லிட்டாங்க அவங்க அப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்லி நம்ம ஒவ்வொருத்தருக்கும் நம்ம ரியாக்ட் பண்ணிட்டு இருந்தோம் நம்ம நிம்மதி வந்து போயிடும். கடவுள் மேல பாரத்தை போட்டு நம்ம வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கறதான் என்னுடைய சிந்தனையா இருக்கு. இன்னைக்கு வந்து நான் சொன்ன மாதிரி சாம்பிராணி ஊதுபத்தி எல்லாம் காமிக்கிறதுக்கு முன்னாடி மஞ்சள் தண்ணி பச்சை கற்பூரம் கலந்து வீடு முழுக்க வந்து தெளிச்சு விட்டுட்டேன். பச்சை கற்பூரம் எங்கெல்லாம் இருக்கோ அங்க வந்து பாத்தீங்கன்னா தன ஆகாசம் சக்தி அதிகமா இருக்கும். அதே மாதிரி நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலுமே மஞ்சள் தண்ணீர் வந்து தெளிச்சோம் அப்படின்னா அது புனித நீர் அப்படிங்கிறது மாதிரி அர்த்தம். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இது ரெண்டையும் வந்து தெளிச்சு விட்டுட்டு வீட்டுல ஏதாவது வந்து எதிர்மறை சக்தி இருந்தா அது நல்லா வெளியேறி நல்ல சக்திகள் வந்து உள்ளேறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்த வந்து பண்றது. அது வந்து என்னுடைய நம்பிக்கை. அதே மாதிரி நைட்டு வந்து பாத்தீங்கன்னா நான் தர்பை புல் வந்து தண்ணி, அரிசி பானை, அப்புறம் வந்து மாவு பாத்திரம் இதெல்லாம் வந்து வச்சிருந்தேன். அதுல மேல வச்சிருந்த தர்பை புல்லாம் காலையில வந்து எடுத்துட்டு பூக்கூடையில வந்து போட்டுட்டு சாமிக்கு வந்து நல்லபடியா வந்து பூஜை பண்ணிட்டேன். என்கிட்ட ரொம்ப நாளா வந்து சில சிஸ்டர்ஸ் வந்து கேள்வி கேட்டிருப்பீங்க, சில பேர் comment ல வந்து கேட்டீங்க. அதாவது என்னன்னா என்ன institute institute னு சொல்றீங்களே, அது என்ன institute, உங்க institute, நீங்க எங்க ஒர்க் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான பதிலும் இந்த வீடியோல இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு வந்து monday அப்படிங்கிறனால யோகிக்கும் வந்து school 3 நாள் கழிச்சு வந்து ஸ்கூலுக்கு வந்து போறாங்க இல்லையா, அதனால வந்து பாத்தீங்கன்னா ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ணிட்டாங்களா, டைரியில சைன் பண்ணியிருக்கமா, ஷூவு சாக்ஸ் எல்லாமே காலையில தான் வந்து எடுத்து வச்சாரு. அதுக்கப்புறம் வந்து நம்ம காகத்துக்கு எந்த அளவுக்கு நம்ம வீட்டுல வந்து சாப்பாடு வைக்கிறோமோ அதே மாதிரி பசுமாட்டுக்கும் வந்து உணவளிக்கிறது நான் நிறைய வீடியோல வந்து ஆட் பண்ணியிருப்பேன். மயிலும் வந்து பாத்தீங்கன்னா கடந்த இந்த வீடு கட்டினதுல இருந்தே மயிலுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் அரிசி போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இங்க நிறைய மயில் வந்து நடமாட்டம் அதிகமா இருக்கும். அதே மாதிரி வீட்டு மாடியிலையும் வரும். நம்ம தண்ணி வச்சிருந்தோம், காக்கா கொஞ்சம் தண்ணியில வந்து குடிச்சிட்டு போகும். கீழே ஏன் வைக்கிறது இல்லை அப்படின்னா கீழே வைக்கணும்னு ஆசை தான். ஆனா வந்து இங்க வந்து பன்னி வளர்க்குறவங்க சில பேர் வந்து அவங்க வளர்ப்பு பன்னியை வந்து இங்க வந்து விட்டுட்டு போறாங்க. அதனால அந்த பாத்திரத்தை எல்லாம் வந்து அது வந்து நாசம் பண்ணிடுது அப்படிங்கிறனால நாங்க வந்து கீழே தண்ணி வைக்கிறது இல்லை. ஆனா மயிலே வந்து பாத்தீங்கன்னா நம்ம தண்ணி வைக்கிற இடத்த தெரிஞ்சுக்கிட்டு அதுவே வந்து குடிச்சிட்டு போயிருது. அரிசி வந்து இங்க போடுறதுனால நிறைய மயில் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து சாப்பிட்டு போகுது. அப்புறம் கீரி புல்ல இருக்கும், அப்புறம் வந்து முயல் இருக்கும், காடை இருக்கும், நிறைய சுத்தி சுத்தி அலைஞ்சிட்டு தான் இருப்பாங்க. அவங்க வந்து யாராவது ஒருத்தர் வந்து சாப்பிட்டு போயிருவாங்க. அப்புறம் இன்னைக்கு ஸ்நாக்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா நான் தர்பூசணி தான் வந்து பாத்தீங்கன்னா யோகிக்கு வந்து கொடுத்துருந்தேன். ஏன்னா நேற்றே வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க, நேற்று சாப்பிட முடியல. அதனால தர்பூசணி வந்து இன்னைக்கு வந்து கட் பண்ணி கொடுத்தாச்சு. என்னதான் வந்து மழை பெஞ்சாலுமே அந்த உஷ்ணம் வந்து இருக்கதான் செய்யுது. ஆனா வந்து தர்பூசணி சாப்பிட்டு பார்த்தேன், பழம் தான் வந்து சிகப்பா இருக்க மாதிரி இருக்கு. ஆனா டேஸ்ட் வந்து அந்த ஸ்வீட் வந்து கம்மியா தான் இருந்துச்சு. பரவாயில்லன்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்டு தான் ஆகணும், வாங்கியாச்சுன்னு சொல்லிட்டு நம்ம கட் பண்ணி வச்சாச்சு. உங்க குழந்தைக்கு இன்னைக்கு என்ன ஸ்நாக்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னு comment ல வந்து சொல்லுங்க. அதே மாதிரி ஃப்ரூட்ஸ் வந்து கொடுக்கும்போது நம்ம இந்த மாதிரி நீர்க்காய்கள் அந்த பழங்கள் கொடுக்கும்போது நான் வந்து கவர்ல வந்து பேக் பண்ணி கொடுத்துருவேன். ஏன்னா ஒரு தடவை வந்து நான் பாக்ஸ் வந்து பேக் பண்ணாம கொடுத்துட்டேன், கவர் பண்ணாம கொடுத்தனால அந்த தண்ணி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கீழே ஒழுவி நோட்டு புக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஈரமாயிடுச்சு. ஸோ அது மாதிரி வந்து நம்ம கொடுக்கணும். ஏன்னா இவனுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்து கிடையாது. அதனால வந்து பேக்குள்ள தான் வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வந்து வைப்பான். அதனால வந்து கொஞ்சம் சேஃப்டியா தான் வைக்கணும். அதே மாதிரி ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஃப்ரூட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்பிள் முதல்ல சாப்பிட்டுட்டு இருந்தா இப்பெல்லாம் சாப்பிட்றது இல்லை. மாதுளம்பழமும் அதே மாதிரி சாப்பிட மாட்டேங்கிறான். இந்த கொய்யா பழம், தர்பூசணி இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆரஞ்சு வந்து பாத்தீங்கன்னா புளிஞ்சு சாப்பிட்றது அவனுக்கு பிடிக்கும். அவனே புளிஞ்சு சாப்பிடுவான். ஸோ இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் தான் வந்து எடுத்துக்குவான். அதுக்கப்புறம் நான் வந்து ஸ்கூலுக்கு வந்து கிளம்பியாச்சு. இதுல வேற கண்டிஷன் வேற, டெய்லியும் நான் ஒரு நாள் பேகை தூக்கணும், நீங்க ஒரு நாள் பேகை தூக்கணும் அப்படிங்கறனால இன்னைக்கு ஏன் டர்ன். அதனால வந்து நான் வந்து பேகை வந்து தூக்கிக்கிட்டு ஸ்கூலுக்கு வந்து பஸ் ஏத்திர போயிட்டேன். school பிள்ளைங்க மாதிரியே இருக்கும் பேகை மாட்டிட்டு போகும்போது, ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னு சொல்லுவேன். இல்லம்மா வெயிட்டா இருக்கு, நீங்க ஒரு நாள் தூக்குங்க, நான் ஒரு நாள் தூக்குவேன், இதான் கண்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போவான். அதுக்கப்புறம் வந்து துணியெல்லாம் வந்து வாஷிங் மிஷின்ல போட்டு போயிருந்தேன். அதனால காலை டிஃபன்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் துணியை வந்து காய வச்சாச்சு. இந்த ஸ்டாண்டு வந்து வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷம் ஆயிடுச்சு. அதனால அங்கங்க வந்து பாத்தீங்கன்னா சில நட்டெல்லாம் வந்து லூஸ் ஆகி ஸ்டாண்ட் வந்து கரெக்டா நிக்க மாட்டேங்குது. ஆனா இந்த ஸ்டாண்டு வந்து வாடகை வீட்டுல இருக்கும்போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்பவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஏன்னா சொந்த வீடு கட்டியுமே என்னால வந்து இந்த துணி காய போட கயிறுலாம் வந்து சரியா கட்ட முடியல. அது சரி பண்ணி வைக்கணும். மாடியிலையும் போய் காய வைக்க முடியாது. ஒவ்வொரு தடவையும் மாடிக்கு போய் ஏற முடியாது அப்படிங்கிறனால போர்ட்டிகோல தான் கட்டி வச்சிருந்தோம். பெயிண்ட் எல்லாம் அடிக்கும் போது அந்த கயிறுலாம் வந்து எல்லாம் எடுத்துட்டாங்க. திரும்ப கட்டுறதுக்கு இன்னும் நேரம் ஒத்து வரல. இந்த ஸ்டாண்ட் வந்து மழை காலத்துல ரொம்ப ரொம்ப பயன்பாடா இருக்கும் எனக்கு. நம்ம போர்ட்டிகோல துணியை நம்ம காய போட்டு ஓரமா வச்சிட்டோம் அப்படின்னா எங்கேயோ வெளியூர் போனா கூட 2 நாள் அப்படியே இருக்கும் துணி. நம்ம வந்து அழகா எடுத்து உதறி மடிச்சு வச்சுக்கலாம். இந்த ஸ்டாண்டை வந்து நான் ரொம்ப வந்து என் ஃப்ரெண்டு மாதிரி நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா அங்கங்க கை உடஞ்ச மாதிரி சில விஷயங்கள் நட்டெல்லாம் வந்து அதுக்கு போயிடுச்சு. இது மாதிரி ஸ்டாண்டு திரும்ப வந்து நல்லா ஸ்ட்ராங்கா வாங்கி வைக்கணும். அதே மாதிரி வீட்டுக்கு முக்கியமா வாங்க வேண்டியது இன்னொரு பொருள் வந்து பாத்தீங்கன்னா கோக்காளி வந்து வாங்கி வைக்கணும். ஏன்னா அது வந்து அப்பெல்லாம் நம்ம வீட்டுல ஏணி இருக்கும். இப்ப வந்து கோக்காளின்னு சொல்லிட்டு அந்த இரும்புல எல்லாம் விற்கிது பாத்தீங்களா, அது மாதிரி வாங்கி வைக்கணும். ஏன்னா நான் ரொம்ப குட்டையா இருக்கனால என்னால வந்து சில விஷயங்கள்லாம் ஏறி எடுக்கிறதுக்கு இன்னொருத்தவங்களை வந்து நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டியதா இருக்கு. அது மட்டும் இல்லாம யோகியை வந்து மேலே ஏத்தி ஏத்தி இது பண்ண வேண்டியதா இருக்கு. அவன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கூட ஏறினா, இப்ப வந்து கொஞ்சம் பெரிய பிள்ளையாகவும் அவனை வந்து தூக்கி என்னால ஏத்தவும் முடியல. ஸோ அதனால வந்து கோக்காளி வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒண்ணு வீட்டுல இருக்கணுங்கிறது தான் என்னோட ஒப்பீனியன். ஏன்னா நம்ம மேல எல்லாம் சரி இப்ப எல்லாமே கபோர்டு மாதிரி நம்ம போட்டுக்கனால நமக்கு எடுக்கணும். அடுத்து புரட்டாசி வேற வரப்போகுது, வீடெல்லாம் ஒட்டடை அடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து மேல இருக்க பாத்திரங்கள்லாம் எடுக்கணும். இந்த நான்வெஜ் சமைச்ச பாத்திரங்கள்லாம் மூட்டை கட்டி திரும்ப மேல வைக்கணும். ஒரு மாசம் கழிச்சு தான் எடுக்கணும். இந்த மாதிரி நிறைய வேலைகள் வந்து அடுத்தடுத்து இருக்கனால இதெல்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணி வைக்கணும். அதுக்குள்ள ஒரு கோக்காளி வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். அப்புறம் துணியெல்லாம் நல்லா காய வச்சாச்சு. இந்த வெயில் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நல்ல வெயில் அடிக்குது. ஆனா சாயங்காலம் நேரத்துல எங்க ஊர்ல இப்ப 2-3 நாளா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த மழை வந்து பூமி ஆனா குளிரவே இல்லை, ரொம்ப வந்து உஷ்ணத்தை தான் வந்து கிளப்புது. அதனால கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். புரட்டாசி வந்தாலே வந்து பாத்தீங்கன்னா அதனால நான்வெஜ் எல்லாம் சாப்பிடக்கூடாது. கிளைமேட் வந்து காலநிலை வந்து மாறனாலதான் நம்ம வந்து அதெல்லாம் அவாய்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்ப கிளைமேட் இப்பவே வந்து ரொம்ப மாறி மாறி தான் வருது. அதனால பிள்ளைங்கள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா நம்ம பாதுகாக்கணும். நம்ம உடம்பையும் நம்ம நல்லபடியா வந்து பாதுகாத்து வச்சுக்கணும். இந்த ஸ்டாண்டை வந்து நம்ம எங்க வேணாலும் நவுத்திக்கலாம். அதனால வெயில் இருக்க பக்கத்தா வச்சுட்டோம்னா ஒரு அரை மணி நேரத்துல துணியெல்லாம் காஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அடுப்புல வந்து அரிசி வச்சு உலையும் வச்சுட்டேன். ரொம்ப வெந்துட்டு இருக்கு. ஏன்னா நான் மதியம் வந்து அவங்க அப்பா வந்து சாப்பிட வருவாங்க. நான் வந்து அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு மாத்தி வரதுக்கு நான் institute போயிடுவேன் சாப்பிட்டுட்டு. ஸோ அதனால வந்து சாப்பாடும் சமையல் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு எங்க வீட்டுல வந்து சாப்பாடும் கத்திரிக்காய் மாங்காய் போட்டு சாம்பார் இதெல்லாம் ரெடி ஆயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த வளையல் தான் வந்து நான் தங்க வளையல் வாங்குறதுக்கே காரணம், இந்த கவரிங் வளையல்னாலதான். இதை வந்து இப்ப ரீசெண்டா நான் வந்து ஓணம் பண்டிகைக்கு போட்டிருந்தேன். அது அப்படியே வெளியவே இருந்துச்சு. சரி கருத்து போயிடும் அப்படிங்கறதுனால நான் திரும்ப எடுத்து அழகா வந்து பேகுக்குள்ள எடுத்து வச்சுட்டேன். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு வளையல், ரொம்ப சென்டிமெண்டான வளையலும் கூட. எனக்கு தங்க வளையல் வாங்குறதுக்கு அந்த வைராக்கியம் வர காரணமா இருந்து இந்த கவரிங் வளையல் தான். நீங்க கேட்ட கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னா, நாங்க வந்து பாத்தீங்கன்னா தட்டச்சு பயிற்சி மையம் வந்து வச்சிருக்கோம். அதே மாதிரி கணினி மையமும் வச்சிருக்கோம். எங்க மாமனார் மாமியார், எங்க மாமனாரோட அப்பா காலத்துல இருந்தே இந்த டைப்ரைட்டிங் institute தான் வந்து பரம்பரை பரம்பரையா இந்த தொழில் தான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நானும் இங்கே தான் டைப்ரைட்டிங் கத்துக்கிட்டேன், computer உம் இங்கே தான் கத்துக்கிட்டேன். ஸோ இங்கே தான் வந்து இப்போ நானும் teacher ஆ வந்து parttime ஆ வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ என் கணவருக்கு நான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் மாமனாருக்கு எங்க மாமியார் வந்து சப்போர்ட்டிவா இருக்காங்க. அது மாதிரி நான் வந்து என் கணவருக்கு வந்து சப்போர்ட்டிவா இருக்கேன். ஸோ இதான் வந்து நீங்க கேட்ட institute என்ன institute வச்சிருக்கீங்கன்னு கேட்டீங்க பாத்தீங்களா, அதுக்கு வந்த பதில் வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து typewriting and computer institute தான் வச்சிருக்கோம். ரொம்ப நாளா ஒரு சில சகோதரிகள் கேட்ட கேள்விக்கான பதில் வந்து இதுல சொல்லிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ, இந்த monday vlog வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா like பண்ணுங்க. உங்களுக்கு என்னோட சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா subscribe பண்ணுங்க. அதே மாதிரி உங்க வேல்யூபிளான comment டை தெரிவிங்க. இதை மற்றவங்களுக்கும் share பண்ணணும்னு ஆசை இருந்தா share பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.